عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அஃப்ரிக அலைனா சபுரம் வதவஃபனா முஸ்லிமீன், எங்கள் இறைவா எங்கள் மீது பொறுமையை வழங்குவாயாக, வதவஃபனா முஸ்லிமீன், இன்னும் முஸ்லிம்களாக எங்களை மரணிக்க செய்வாயாக என்கின்ற துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். இந்த துவாவில் அல்லாஹ் இரண்டு விஷயங்களை நமக்கு சொல்லுகின்றான். ஒன்று, பொறுமையான வாழ்க்கையை, பொறுமையை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அது அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கணும். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் எனக்கு பொறுமையை வழங்குவாயாக. எந்த மனிதன் பொறுமையை இழந்து விட்டானோ, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அல்லது தன்னுடைய பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், அல்லது உறவுகளோடு இருக்கக்கூடிய அந்த நிலையாக இருக்கட்டும், அல்லது வியாபார ரீதியான அந்த நிலையாக இருக்கட்டும், இதுல எல்லாத்திலையுமே என்ன தேவைப்படும் அப்படின்னு சொன்னா பொறுமை ரொம்ப அவசியமா தேவைப்படும். செய்யக்கூடிய தொழில்ல ஒரு மனிதனிடத்துல பொறுமை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த தொழிலில் அவரால் என்ன செஞ்சிட முடியாது, அந்த முன்னேற்றத்தை அடைய முடியாது. அது எது தடையாக போயிடும்னா கோபம் என்பது தடையாக போயிடும். வரக்கூடிய வாடிக்கையாளர்களிடத்துல விற்பனை செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்ல எவ்வளவு விதமான இடைஞ்சல்கள் வரும். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த தொழில எவ்வளவு விதமான தடைகள் வரும், இடைஞ்சல்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அப்ப இதெல்லாம் ஒரு மனிதன் எதை கொண்டு சமாளிக்க முடியும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல பொறுமை ரொம்ப அவசியமாக இருக்கணும். அந்த பொறுமை இருந்தா தான் அந்த தொழிலை அவரால் என்ன செய்ய முடியும், நிதானமாக சரியான முறையில கொண்டு போக முடியும், அவரால முன்னேற்றத்தை அடைய முடியும். அது மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் பொறுமை என்பது அவசியம். அதே போன்று உறவுகளிடத்திலையும் என்ன செய்யப்படும், பொறுமை என்பது ரொம்ப அவசியமாக தேவைப்படும். அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, பொறுமையை கேளுங்க. கோபம் வரும்போது மட்டும் பொறுமையை பத்தாது, நெருக்கடிகளும் சோதனைகளும் வரும்பொழுதும் என்ன செய்யணும், பொறுமையாக இருந்தா அல்லாஹு தாலா அந்த நபர்களுக்கு சுப செய்தி என்பதாகவும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அதே போல இரண்டாவது வதவஃபனா முஸ்லிமீன், எங்கள் இறைவா எங்களை முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக என்பதாக அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்துல முஸ்லிம்களாக வாழ்வது இருக்குது, இன்னும் நாம சந்திக்கக்கூடிய நாட்களும் காலங்களும் இன்னும் நம்மளை கூட்டு கடந்து போச்சு அப்படின்னு சொன்னா, முஸ்லீமாக வாழ்வதை அல்லது முஸ்லீம்களாக இருந்து அந்த கண்ணியமான இந்த பரிபூர்ணமாக ஆக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறுவதை சில பெயர் தாங்கி முஸ்லிம்கள் சாதாரணமாக எண்ணக்கூடிய ஒரு காலம் வந்துடும். இப்ப நாம பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே நம்ம பார்க்கிறோம், நிறைய பெயர் தாங்கிகளாக வாழக்கூடிய முஸ்லிம்களை இன்னைக்கு நம்ம நிறைய பார்க்க முடியும். அவர்களுடைய பெயர் தான் என்ன செய்யப்படும், முஸ்லீமாக இருக்கும், முஸ்லிம்களுடைய பெயராக இருக்கும். ஆனா அவருடைய வாழ்க்கையில, அவருடைய வாழ்வாதாரத்தினுடைய அடிப்படையில ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம் எதுவுமே இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன அடையாளத்தை சொன்னாங்களோ, ஒரு முஸ்லிமுடைய அடையாளம்னா என்னன்னு சொல்லி சொன்னாங்களோ, அதுல எந்த அடையாளமுமே இருக்காது. ஆனா அவருடைய பெயர் முஸ்லீம் என்பதாக, முஸ்லீம் என்கிற அடிப்படையில அவர் வாழ்வார். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், சமூக வலைதளங்கள்ல எத்தனையோ விதமான சில விஷயங்களை பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமிய சகோதரி, பெயர் தாங்கி இஸ்லாமிய சகோதரி, முஸ்லீமாக வாழ்வது எனக்கு பிடிக்கல, எனக்கு மாற்று மத கலாச்சாரங்கள் என்னை ஈர்க்க, அதனால நான் ஈர்க்கப்பட்டிருக்கேன், மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதாக எனக்கு ஆசையா இருக்குது என்பதாகெல்லாம் பொது வெளியில இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய சகோதரிகள், பெயர் தாங்கிய முஸ்லிம்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னும் காலங்கள் கடந்து போச்சு அப்படின்னு சொன்னா முஸ்லிம்களாக வாழ்வது ரொம்ப சிரமமா போயிடும். முஸ்லிமாக வாழ்வதை என்ன செஞ்சிருவான், ரொம்ப சிரமமா நினைப்பான். இது என்ன இப்படி எல்லாம் நமக்கு கட்டுப்பாடு இருக்குதுன்னு நினைப்பான். இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய அந்த வாழ்க்கையினுடைய வழிமுறைகள், நெறிமுறைகள் என்ன செய்யப்படும், இதெல்லாம் நம்மளை நெருக்கடி கொடுக்குது, நம்மளை ரொம்ப கட்டுப்படுத்துது என்கின்ற ஒரு எண்ணம் என்ன செய்யப்படும், வந்துடும். அதனாலதான் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறோம், வத்தவஃபனா முஸ்லிமீன். அல்லாஹ்ட்ட நம்ம இதை ஒவ்வொரு நாளும் கேட்கணும், யா அல்லாஹ் முஸ்லிம்களாக எங்களை மரணிக்க செய்வாயாக. அல்லாஹ் இந்த ரெண்டு பொறுமையையும் இந்த முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய நல்ல நசீபையும் நமக்கு அல்லாஹ் வழங்குவானா. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஆடுகளை எப்படி ஓநாய்கள் வேட்டையாடுமோ, ஆடுகளை பார்த்துருச்சுன்னா ஓநாய்கள் எப்படி வேட்டையாடுமோ அது போன்று மனிதர்களை ஷைத்தான் வேட்டையாடி விடுவான் என்பதாக சொல்கின்றார்கள். மனிதனை வேட்டையாடக்கூடிய ஓநாய் தான் ஷைத்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே நீங்கள் தனித்து இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், கூட்டாக இருந்துக்குங்க, கூட்டாக இருங்க, மக்களோடு சேர்ந்து இருங்க, பள்ளிவாசல்ல இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க இருப்பதின் மூலமாக ஷைத்தானுடைய வேட்டையை விட்டு உங்களை பாதுகாக்கும் என்று, ஷைத்தான் உங்களை வேட்டையாடுவதை விட்டு பாதுகாப்பு பெறுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஷைத்தானுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, எப்படியாவது வழிகெடுப்பதுதான் சைத்தானுடைய எதிர்பார்ப்பு. எப்படியாவது வழிகெடுத்துரும். ஒரு அடியானை, ஒரு மனிதன், இபாதத் செய்யக்கூடிய ஒரு மனிதனை, தொழுகையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை, கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை, ஒரு சிறந்த ஒரு அடியானை, ஒரு முஸ்லீமை, ஒரு முஃமினை என்ன செய்வான்? எப்படியாவது வழிகெடுப்பதற்கு உண்டான எல்லா வகையான எதிர்பார்ப்பும் சைத்தான்ட இருக்கும். கொஞ்சம் கேப்பு கிடைச்சா போதும், எப்படியாவது அவனை வழிகெடுத்துடணும். உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆசை ரீதியாக, உள்ளத்துல பேராசையை தூண்டிவிட்டு, கோபத்தை கிளப்பி, பேராசையை கிளப்பி விட்டு என்ன செய்யணும்? எப்படியாவது பெருமையை, ஆணவத்தை, அகம்பாவத்தை கொடுத்து எப்படியாவது அவனை வழிகெடுத்தா போதுங்கிறதா சைத்தானுடைய எதிர்பார்ப்பு. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை சைத்தான ஓநாய்ங்கிறாங்க. ஆடுகளை வேட்டையாடக்கூடிய ஓநாயை போன்று சைத்தான் உங்களை வேட்டையாடக்கூடிய ஓநாய், அவனை விட்டு நீங்க பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ் யாரை சைத்தானிடம் இருந்து பாதுகாத்தானோ அவனை என்ன செய்ய மாட்டான், அந்த மனிதரை சைத்தான் ஒருபோதும் நெருங்க மாட்டான். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு யாருக்கு கிடைச்சிருச்சோ அல்லாஹ் அவரை பாவத்தை விட்டும் பாதுகாக்கிறான். யாரை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துட்டானோ, பாவத்தை விட்டு யாரை அல்லாஹ் பாதுகாத்துட்டானோ அவர்களுக்கு சிறந்த நற்கூலியை அல்லாஹ் வழங்குவான், அழகிய பொறுமையை அல்லாஹ் கொடுப்பான். மௌத்தினுடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல நசீபை என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். இரண்டாவது, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித, எவர் ஒருவர் பள்ளிவாசலுக்கு அதிகமாக பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய ஒருவரை நீங்கள் கண்டால், யாரையாவது நீங்க பாக்குறீங்க, நீங்க பார்க்கும் போதெல்லாம் என்ன செய்யறாரு, பள்ளிவாசலுக்குள்ள பள்ளிவாசல் வழியாக அவர் போறாரு. அதாவது பாங்கு சொல்லுடைய சப்தம் கேட்டுச்சுனாலே அவர் பள்ளிவாசலை நோக்கி என்ன செய்யறாரு, பயணிக்க ஆரம்பிச்சிடுறாரு. பள்ளிவாசலுக்கு அவர் போறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ரஅய்தும் ரஜுல, ஏதாவது ஒரு மனிதரை யாத்தாதுல் மஸ்ஜித பள்ளிவாசலுக்கு அதிகமாக போறதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான், அவர் ஈமான் உடையவர் என்பதாக சாட்சி சொல்லுங்கள் என நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. திருமதியில இந்த ஹதீஸ் இடம்பெறும். அப்போ பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பு இருக்கக்கூடியவர், பள்ளிவாசல்களை அதிகமாக நேசிப்பவர், பள்ளிவாசல்ல அதிகமாக இருக்கக்கூடியவர், பள்ளிக்கு அதிகமாக இருக்கிறார். ஆனா பள்ளிவாசல்ல தங்கி இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. பள்ளிவாசல் இருக்கிறதுனா பள்ளிவாசல்லையே தங்கி கிடக்கிறதுன்னு அவசியம் இல்லை. அப்படின்னா இந்த பள்ளிவாசல் என்ன செஞ்சிட மாட்டான், பள்ளிவாசல்லையே ஒருத்தர் தங்கி இருந்தாலும் அனுமதியெல்லாம் அப்ப கொடுக்க மாட்டாங்க. பள்ளிவாசல்ல தங்கி இருப்பதுன்னா என்ன, தொழுகைக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியோ உள்ள வர்றது, வாங்க சொன்னோன்னே வர்றது, அந்த தொழுகையை முடிச்சுட்டு வெளியில போறது, ஒரு மணி நேரம் இருப்பது கூட என்ன செய்யறது, பள்ளிவாசல்ல தங்கி இருக்கிறது தான். 5 நிமிஷம் இருந்தாலும் அது பள்ளிவாசல்ல தங்கி இருக்கக்கூடிய நன்மையை தான் என்ன செய்வான், அல்லாஹ் வழங்குவான். அப்ப இந்த மாதிரி பள்ளிவாசலை நேசிப்பது, பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கக்கூடிய மனிதரை ஷைத்தான் ஒருபோதும் நெருங்க மாட்டான். எவர் பள்ளிவாசலையை நேசிக்கிறாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கிறான். எப்படி நாம இந்த பூமியிலிருந்து வானத்தை பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் நமக்கு அழகாக தெரியுதோ, அது போன்று வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு பூமியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் என்ன செய்யப்படும்? நட்சத்திரங்களாக ஜொலிக்கப்படும் என்பதாக சொல்லப்படுது. எவர் பள்ளிவாசலை நேசிப்பாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கிறான். அவரை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அவருக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை, அழகிய பொறுமையை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். நெருக்கடிகளை விட்டு அவரை பாதுகாக்கிறான். மேலும் அவருடைய மௌத்துல இந்த ஒஃபனா முஸ்லிமீன் அல்லாஹ் கேட்க சொல்றான்ல, முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக. அந்த ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். எல்லாம் வல்ல இறைவன் இந்த சிறந்த நற்கூலியை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.